என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 20/9/2025 சனிக்கிழமை. சனிக்கிழமை காலை 9:57 வரை மகம் நட்சத்திரத்தில் சிம்ம ராசியிலே சந்திர பகவான் பிரவேசிப்பார். அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் சிம்ம ராசியிலே பிரவேசிக்கக்கூடிய அற்புதமான நாள். அந்த நாள் நமக்கு மாத சிவராத்திரியாகவும் அமைஞ்சிருக்கிறது. ரொம்ப ரொம்ப விசேஷ. மாத சிவராத்திரியும் பூர நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நாளில் மாலை 6 மணிக்கு மேலே சிவன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உங்கள் ஊருக்கு அருகாமையில் சிவன் கோவில் இருந்துச்சு அப்படின்னா மாத சிவராத்திரி மாலை 6 சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு 5 நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் விளக்கு சிவபெருமானுக்கு ஏற்றி 27 முறை அந்த சிவபெருமானை வலம் வாங்க, சுற்றி வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திரியம் விலகும், நல்லது நடக்கும்.